சற்று முன் திமுகவில் இணைந்த kc. Palanisamy Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவில் செங்கோட்டையனால் சலசலப்பு ஏற்பட்டிருக்கும் நிலையில் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் தலைவர்கள் பலர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுகவில் இருக்கும் நரி ஒன்று ஓபிஎஸ்ஐ காலி செய்ததாகவும் தற்போது edappati Palanisami ஏமாற்றி வருவதாகவும் CV Shanmugam, SP Velumani போன்றோரை காவு வாங்க காத்து கொண்டிருப்பதாகவும் பதிவிட்டு இருக்கிறார் முன்னாள் எம்பியான kc Palanisamy. AIADMK ஒன்றிணைய வேண்டும் என ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அதிமுகவின் மிக மூத்த சீனியர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனின் கட்சி பதவியை பறித்து இருக்கிறார் edappati Palanisami. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை சிதைக்க அதிமுகவில் இருக்கும் ஒரு ஜாதி வெறிபிடித்த நரி திட்டமிட்டு வருவதாக மறைமுகமாக சாடியிருக்கிறார் முன்னாள் எம்பியான kc Palanisamy. இது தொடர்பாக தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு இருக்கும் அவர், அதிமுகவை சீர்குலைத்து கொண்டு வரும் தந்திரமான நரி எப்போது அம்பலமாகும் என்றும், அதிமுகவில் ஒரு ஜாதி வெறி பிடித்த நரி அம்மா காலத்தில் ஜாதி வெறியன் என்று முத்திரை குத்தப்பட்டு அமைச்சரவை மற்றும் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டது. அந்த நரி அம்மா இருக்கிற வரை முகவரி இல்லாமல் இருந்தது. அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்குகிறேன், கட்சி தலைவர் ஆக்குகிறேன் என்றெல்லாம் சொல்லி சதித்திட்டம் தீட்டி ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தி முதல் பிளவை உருவாக்கியது. அதில் தன்னை இரண்டாம் இடத்திற்கு உயர்த்தி கொண்டது. அதன் பின் அந்த நரி முக்கழுத்து சமுதாயத்தை பழிவாங்க முனைப்போடு செயல்பட்டது. இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்று எல்லா தொண்டர்களும் விரும்பிய பொழுது நான் அதற்கு முயற்சி எடுத்த பொழுதும் அந்த நரி அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. ஒரு நாள் அந்த நரியை தோலுரித்து பின்னர் சில காலம் முடங்கியது. பின்னர் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைகிற பொழுது முட்டுச்சந்தில் இருந்து தனது சித்து விளையாட்டுகள் மூலம் பல சீனியர்களை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முன்னேறியது. இந்த இயக்கம் வலுவோடு விளங்க வேண்டும் என்று நினைத்த பலரையும் தன் சதி திட்டத்தால் பின்னுக்கு தள்ளியது. என் போன்றோரை கட்சியிலிருந்து நீக்க வைத்தது. தற்பொழுதும் edappati Palanisami புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலவும் ஜெயலலிதா அம்மா போலவும் ஆக்கிவிடுவேன் என்று இபிஎஸ்ஐ உசுப்பேற்றி செங்கோட்டையன் போன்றவர்களை வீழ்த்தி இந்த இயக்கத்தின் ஒற்றுமையை தடுத்து வலிமையை சிதைத்து கொண்டு இருக்கிறது. CV Shanmugam, SP Velumani போன்றோரையும் காவு வாங்க காத்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்ற சதி வேலைகளையும் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதிகார போதை ஊட்டி ஊட்டி எடப்பாடியை தன் வசப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை என்றுமே வெற்றி பெற முடியாத நிலைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. edappati Palanisami இனம் கண்டு இந்த நரியை தோலுரிக்காவிட்டால் 2026 மட்டுமல்ல, எந்த காலத்திலும் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத நிலை ஏற்படும். இவர் காலத்தில் இந்த இயக்கம் வலுவிழந்தது என்ற தீரா பழிச்சொல்லுக்கு எடப்பாடி ஆளாக நேரிடும். மேலும் எடப்பாடியையும் அமித்ஷாவையும் மோதவிட்டு எடப்பாடி பழனிசாமியை முடித்து கட்டி முனைப்போடு இருக்கிறது அந்த நரி. விஜய் என்னும் மாயமானை முன்னிறுத்தி அதிமுக மூலமாக விஜயை முதல்வராக்க முடிவு செய்துள்ளது அந்த நரி தன் முகநூலில் பதிவிட்டுள்ளார் kc Palanisamy. இந்த நிலையில்தான் அதிமுகவின் உட்கட்சி மோதலால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. கட்சிக்குள்ளே மோதல்களும் உண்டாகி வருகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் போர்க்கொடிக்கு பிறகு அதிமுகவின் மிகப்பெரிய பூகம்பம் வெடித்துள்ளது. இதனால் பல்வேறு தலைவர்கள் தொடர்ந்து அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகின்றனர். அதில் முக்கியமாக அதிமுகவின் முக்கிய புள்ளியான kc Palanisamy Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார். ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.